Hi friends, welcome to flower queen ஃப்ளாஸுங்க. Happy Deepavali. இன்றைக்கி மார்னிங் வந்து மேகி நூடுல்ஸ் தான் பண்ணுறாங்க. ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ரெண்டு பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு கீத்துங்க, ஒரு பச்சை மிளகா நறுக்கி போட்டு நல்லா வணங்கின பிறகு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம் பொடி பொடியாக நறுக்கி, ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணங்கின பிறகு தக்காளி போட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஒன்று போட்டால் போதுங்க. நல்லா தக்காளி வணங்கின பிறகு காய் வந்துங்க பீன்ஸு கேரட்டு ஐம்பது ஐம்பது கிராம் போட்டுருங்க. நல்லா வணக்கி விடுங்க. அதில் வந்து நம்ம மேகி நூடுல்ஸ்லேயும் ஒரு பேக்கெட் இருக்குங்க. நான் ரெண்டு பேக்கெட் போட்டதுனால ரெண்டு பேக்கெட்டு போட்டுட்டேங்க. அதோட மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. பெப்பர் தூளும் அரை டீஸ்பூன் வந்துங்க. நூடுல்ஸ் போட்டு பிறகு போட்டுக்கலாங்க. அதையே காய் நல்லா வெந்த பிறகு தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. தண்ணி சூடான பிறகு நூடுல்ஸை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் ஊற்றிட்டேங்க. காய் அதுலேயே கொஞ்சம் வேகுது. இன்னொரு டம்ளர் ஊற்றி நூடுல்ஸை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் நூடுல்ஸ் வந்துங்க தனியாகவும் சுடு தண்ணியில் வேக வச்சு எடுத்து போட்டுக்கலாம். ஆனாலும் எனக்கு இதில் போட்டால் தான் பிடிக்குங்க. அதனால் இதுலேயே டேரெக்டாக போட்டேங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. தானாகவே பிரிஞ்சு வந்துடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் சூட்டுக்குள்ளே இருந்ததுனால தானாகவே வந்துடுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு வந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.